ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் கேபே ஸ்டோஷான நண்பர்களே இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஜோதிடத்தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்றோம் மூலிமா ஷேர் பண்ணுறேன் எதை பற்றிய ஜோதிடத்தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்றோம் மூலிமா வந்து தெரிந்து கொள்ளுங்கள் தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து ஆஃப் ஒன்றாவது ஒரு முக்கியமான மாதனால் ஆங்கில மாதத்தை இந்த ஜூன் மாதத்தை வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த மாதத்தில் அப்படி ஒரு கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் நடைபெறுது இப்போ ரெண்டாயிரத்து இருபத்தைந்தில் ஐந்து மாதம் வந்துருச்சு இந்த ஐந்து மாதத்தில் இல்லாத அளவுக்கு ஆறாவது மாதத்தில் ஒரு மிகப்பெரிய கிரக சேர்க்கையானது ஏற்படுது இந்த கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்ருக்கேன் அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் ராசியில் பிறந்த நேர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க சரி வாங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஜூன் ஏழுக்கு பிறகு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் கிரக சேர்க்கை கிரக சேர்க்கைன்னு சொல்கிறல என்ன கிரக சேர்க்கை நடைபெற போது அப்படிங்கிறத சொல்கிறேன் அதை பற்றிய தகவல்களை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ஆக்சுவலி செவ்வாயின் கேதுவும் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர போகிறாங்க இவங்களுடைய சேர்க்கையானது பயங்கரமான சேர்க்கை இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால ஒரு யோகமானது உருவாகுது அந்த யோகத்துக்கான பெயர் தான் அழிவு கிரகமான யோகோ என்று சொல்லப்படுது இந்த யோகம் உருவாகிறதுனால ஜூன் ஏழுலேருந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கவனமாக இருக்கணும் என்பது ஜோதிடர்கள் விடுத்த எச்சரிக்கை அதில் விருச்சக ராசிக்காரங்க அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் ஸோ விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன கவனமாக இருக்கணுங்கிறத தெரிந்து கொள்ளலாம் ஆக்சுவலி இந்த கிரக சேர்க்கை மற்ற மாதங்களில் ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கை காட்டிலும் அதிக வலிமையானது என்று சொல்லப்படுது காரணம் என்னென்னா செவ்வாய் வந்து ஒரு அதிக வலிமை கொண்ட கிரகம் கேது ஒரு மோசமான நில கிரகம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ராசியில் வந்து சங்கமிக்கும்போது ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க பயங்கரமாக கடுப்பை வந்து ஏற்றுவாங்க ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே எதிரி கிரகம் இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேரும்போது அது அழிவு கிரகமான யோகமாக உருவாகுது இந்த யோகத்தில் என்ன மாதிரியான தாக்கங்கள்லாம் ஏற்படுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் ஜோதிடர்கள் இந்த யோகத்தால் என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத விளக்கிட்ருக்குறாங்க ஒவ்வொரு ராசிக்கா அதில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு சொன்னதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் இந்த ரெண்டு கிரக சேர்க்கையும் எந்த ராசியில் உருவாக போது அப்படிங்கிற தாள்களை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் ஜோதிடத்தின் படி கிரகங்கள் ஒவ்வொன்றுமே அவ்வப்போது ராசியை வந்து மாற்றி அது சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கும் ஆக்சுவலி இது நம்மளோட வாழ்க்கையில் தாக்கத்தை நிறையவே ஏற்படுத்தும் இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாகி வருவது இருக்குது அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாகிட்டு ஒன் அதில் ஒன்றாவது ஒரு எச்சரிக்கையான யோகம் ஜூன் ஏழாம் தேதி ஒரு அடிவுக்கிரகமான யோகமாக உருவாகுது இந்த யோகத்துக்கு காரணம் என்னன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை சேர்கிறது தான் காரணம் கிரகங்களுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானுடைய சிம்ம ராசிக்குள்ளே நுழையப் போகிறாரு இந்த சிம்ம ராசில ஏற்கனவே நிழல் கிரகமாக பயணித்து வரக்கூடிய கேது வந்து இருக்கிறாரு இதனால் செவ்வாயும் கேதுவின் சேர்க்கையானது சிம்ம ராசில அதிரடியாக நிகழ்கிறது இந்த சேர்க்கையானது சுமார் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் நீடித்திருக்கோ இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால் மோசமான யோகமானது ஒவ்வொரு ராசிக்கும் உருவாகும் இந்த யோகத்தால் தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்க வாழ்வில் தெரியும் சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் முக்கியமாக பண விஷயத்துலேயும் ஆரோக்கிய விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இப்போது இந்த செவ்வாய்க்கேது சேர்க்கையால் உங்களோட ராசிக்கு அழிவு கிரக யோகம் உருவாக இருக்குல்ல இதில் நீங்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சொல்ல போகிறேன் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க ஸோ விருசகர் ஆசிக்காரங்க விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் சொல்ல போகிறேன் அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருசகர் ஆசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து இனி தெரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு இந்த கிரக சேர்க்கை ஏற்பட்டதுனால கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க சுகஸ்தானத்தில் சனி ராகு ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கரன் கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய புதன் அஷ்டமஸ்தானத்தில் குரு பாக்கி சந்திரன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் கேது இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது இப்படி வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ நான் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப சொல்ல போகிறேன் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம் ஃபஸ்ட்டு விஷாக நான்காம் பாதத்தில் பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் உங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையிலிருந்து குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரோ எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படி இருக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கி மகிழலாம் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கோ பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவம் கூடும் ஸோ இந்த மாதிரி பல அதிசயம் உங்கள் வாழ்வில் நடக்கும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் உண்டாகும் விட்டுப்போனது கூட தானாகவே வந்து சேரும் அறிவு திறனானது அதிகரிக்கும் நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிப்பீங்க தொழில் சிறப்பான முன்னேற்றம் காணும் அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது அனுசரித்து செல்வது நல்லது திறமையான செயல்பாட்டால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும் சிலரோடு விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை நீங்கி முன்னேற்றமானது உண்டாகும் போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும் ஸோ ஒன்றும் பெருசாக பிரச்சனை கிடையாது ஸோ விசாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிரக சேர்க்கைனால ஜூன் ஏழுலேருந்து இதுதான் நடக்கும் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நெக்ஸ்ட்டு அனுசமில் பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கைனால் எழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் இனி சாதகமாக முடிவு பெறும் மனதில் ஒரு வகையான உற்சாகமானது உங்களுக்கு அதிகரிக்கோ உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையோ தேவையான உதவி தேவையான நேரத்தில் கிடைக்கோ கடன் பிரச்சனை உங்களுக்கு குறையோ முன்னேற தேவையான உதவிகள் உங்களுக்கு தடையே இல்லாமல் வந்து கிடைக்கும் அப்புறம் உங்களுக்கு குடும்பத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது உங்களில் சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது எதிர்பாராத செலவுகள் உண்டாகோ அதை குறைப்பதற்கு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் எளிதாக செய்து முடித்து நீங்கள் வெற்றியானது காண முடியும் சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும் ஸோ இந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஏற்படும் ஸோ அனுசமில் பிறந்த விச்சக ராசிக்காரங்களுக்கு ஜூன் ஏழுலேருந்து இதுதான் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் கேட்டயத்தில் பிறந்த விருச்சகராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு ஜூன் ஏழு கிரக சேர்க்கையிலிருந்து மனதில் தன்னம்பிக்கையானது கூடும் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டிங்கன்னா காரிய வெற்றி உண்டாகும் சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்பட செய்யும் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டமானது உங்களுக்கு செல்லும் கௌரவம் அந்தஸ்து உயரும் வீண் செலவுகள் வந்து உண்டாகும் அதை மட்டும் குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது அப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கி விருத்தி அடையோ பொருட்கள்லாம் வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனமாக இருக்கணும் உத்தியோகத்தில் இருப்பவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடு பழகுவது நல்லது குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம் ஸோ அதனால் அந்த இடமாற்றம் உண்டாகிறத மட்டும் கண்டிப்பாக பார்த்திங்கன்கூங்கள ஏற்றுக்கொள்வது நல்லது அதுக்கப்புறம் நீங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குங்கிறதுக்கேற்ப நீங்கள் கோபப்படாமல் அதை மனதில் கொள்ளாமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யணுங்கிறது மட்டும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகோ போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கோ சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகோ மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம் அடுத்தவர் பேச்சு கேட்பதை குறிப்பது இதனால் நல்லது எந்த செயலையும் கேட்டயத்தில் பிறந்த விருட்சக ராசிக்காரங்க திட்டமிட்டு செய்வது நன்மை தரும் அதனால் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் தான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ விருட்சக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரக சேர்க்கையினால் என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கவங்களுக்கு விச்சுக்க ஆசைக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன் அடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும் அதே இல்லாமல் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு இதே பொறுத்தவர்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி